தாய்மொழியாம் தமிழ்மொழி உயர்தனி செம்மொழி. தொன்மை முன்மை திண்மை நுண்மை எண்மை ஒண்மை இயன்மை வியன்மை இளமை வளமை இனிமை தனிமை தாய்மை தூய்மை செம்மை மும்மை என 16 செவ்வியல்கள் தன்மைகளை கொண்ட சிறப்பு மொழியை வணங்கி என் உரையை துவக்குகின்றேன். இலக்கணத்தால் தலை நிமிர்ந்து நிற்கும் தமிழைப் போல இருப்பவரில் தலை நிமிர்ந்து நிற்பவர், மண்ணாலும் ஆசையின்றி மக்களுக்காக தொண்டு செய்ய பிறந்தவர், புத்தி மறந்த தமிழர் நெஞ்சங்களில் பராசக்தியாய் உதித்த சூரியனே, உனது பேனாவிலிருந்து சிந்தியது மையும் அல்ல பொய்யும் அல்ல, அது கொதித்தெழுந்த தமிழரின் குருதி. தமிழுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் தமிழ்நாட்டுக்காகவும் தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர் கருணாநிதி என்று கூறினால் அது மிகையாகாது. செந்தமிழை செம்மொழியாக்கி அரியணையில் ஏற்றி அழகு பார்த்தவர் கலைஞர் ஐயா அவர்கள். தமிழ் மொழியின் அழகையும் சிறப்பையும் ஒருவன் உணர்ந்து கொள்ள வேண்டுமென்றால் அவன் கலைஞர் ஐயா அவர்களின் கண்களின் வழியாய், எப்படியாம் கலைஞர் ஐயா அவர்களின் கண்களின் வழியாய் பார்த்தால் மட்டும்தான் அதை புரிந்து கொள்ள முடியும். மூட நம்பிக்கைகளுக்கு கலைஞர் ஐயா அவர்கள் நாத்திகவான் தான். ஆனால் நான் சொல்லுகிறேன், அவர் தமிழ் தாயை வணங்கிய ஆத்திகன் என்று. நாத்திகம் மாத்திகம் என்பதை எல்லாம் கடந்து தாயினும் சிறந்த கோவில் இல்லை என்பதற்கிணங்க ஒரு மொழிக்காக ஒரு கோவில் கட்டப்பட்டது உண்டென்றால் அது கலைஞர் ஐயா அவர்களால் கட்டப்பட்ட காரைக்குடியில் உள்ள தமிழ்தாய் கோவில். மேலும் திருக்குறளை அரசு பேருந்துக்கள், அலுவலகங்கள் மற்றும் திருமண அழைப்பிதழ்களில் பயன்படுத்தும் பழக்கத்தை கொண்டு வந்து தமிழ் மொழியை வளர்க்க செய்தவர். தமிழில் பெயர்விற்கும் திரைப்படங்களுக்கு வரி விலக்கு அளிப்பது, தமிழ் வழியில் பயிலும் மாணவர்களுக்கு சிறப்பு ஊக்கத்தொகை வழங்கியது. 2010ஆம் ஆண்டு அண்ணா பல்கலைக்கழகத்தின் கட்டுமானவியல் மற்றும் இயற்பியல் ஆகிய பாடங்களை தமிழ் வழியில் கற்றல், மேலும் குமரிக்கடல் நாட்டிடையில் புயல் மழை ஏன் சுண்ணாமியையே எதிர்த்து நின்று அணுவை துளைத்து ஏழு கடல் புகுத்து அறிவு கொடுத்த அந்த திருவள்ளுவரின் திருவடி சிலையை 230 அடிக்கு வைத்து நிறுவியவர். மேலும் சென்னையில் உள்ள நுங்கம்பாக்கத்தில் வள்ளுவர் கோட்டத்தை அமைத்தவர், செம்மொழி பூங்காவை அமைத்தவர். இப்படி மேலும் 10ஆம் வகுப்பு வரை தமிழ் மொழியை கட்டாய மொழியாக்கியவர். இப்படி தமிழ் தமிழ் என்று வீழ்வது நானாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்று கெர்ஜித்த அந்த குரலால் இன்று இந்த அவையில் இந்த குரல் தமிழ் மொழியில் ஒலித்துக் கொண்டிருப்பது என்பது கலைஞரின் சகாப்தம். மேலும் கலைஞரின் திரைப்படங்கள், நாடகங்கள் மற்றும் அவருடைய கதை வசனங்கள், குறிப்பாக பராசக்தியில் அவர் எழுதிய தமிழ் மொழியின் கதை வசனங்கள் அவருக்கு தமிழ் மொழியின் மீது இருந்த ஆர்வத்தை விட தமிழின் மீது உள்ள காதல் என்பதை நாம் கூறித்தான் ஆக வேண்டும். சாவிலும் தமிழ் படித்து சாக வேண்டும், எந்த சாம்பல் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்பதற்கிணங்க வாழ்ந்து காட்டிய அவர் அவரின் இலக்கண படைப்பிற்காக முத்தமிழ் அறிஞர் என்ற பட்டம் அவருக்கு வழங்கப்பட்டது. இத்தகைய மாமனிதர் தமிழகத்தை நீண்ட காலம் ஆட்சி செய்த முதல்வர் என்ற சாதனையை படைத்த இந்த மாமனிதரின் வாழ்வு நூற்றாண்டல்ல, அதையும் தாண்டிய சகாப்தம் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சமூக நீதி, அதற்கு பொருள் கொடுத்தவரே கலைஞர் என்று சொன்னால் அது மிகையாகாது. பெண்ணுரிமை தொட்டு மண்ணுரிமை தொட்டு விவசாயத்தில் புரட்சி செய்து இன்று மாற்றுத்திறனாளிகளுக்கும் வாய்ப்பு கொடுத்து எல்லா துறைகளிலும் சமூக நீதியை நிலைநாட்டிய கலைஞர் அவர் ஒருவர்தான் என்று சொன்னால் அது மிகையாகாது. இன்று நான் உங்கள் முன் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்றால் அன்று அவர் போட்ட விதைதான் அதற்கு காரணம் என்று சொன்னாலும் அது மிகையாகாது. மாற்றான் வீட்டுக்கு செல்லக்கூடிய பெண்ணுக்கு சொத்து எதற்கு என்று யோசித்த பெற்றோர்கள் மத்தியில் தலைவன் தாயாகிய தருணம் அல்லவா அது. பெண்களுக்கும் தகப்பன் சொத்தில் சம உரிமை என்று சொன்ன சமூக நீதி காவலன் அல்லவா அவர். அதை மறந்துவிட முடியாது அல்லவா? தொட்டால் தீட்டு, பார்த்தால் பாவம், கோவிலில் கால் வைத்தால் கல்லெடுத்து எறி என்று கூறிய தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுத்த தலைவன் அல்லவா அவர். அனைத்து சாதியினரும் அர்ச்சகர்கள் ஆகலாம் என்ற திட்டத்தை கொண்டு வந்ததோடு மட்டுமல்லாமல் அதத்தை தீண்டாமல் இருந்ததற்கு காரணம் அன்று கலைஞர் அவர்கள் வித்திட்ட சமத்துவபுரம் என்றால் இன்று எத்தனை பேருக்கு அது தெரியும்? சமத்துவபுரங்களிலே சாதி மத இன வேறுபாடுகள் இல்லாத கிறிஸ்தவ கோயில்களும் இந்து கோயில்களும் இஸ்லாமிய கோவில்களும் இருக்கக்கூடாது, அங்கு நூலகங்களும் நல்ல மாணவர்களும் இருக்க வேண்டும் என்று கூறிய தலைவன் அல்லவா அவர். போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த போது கூட தனியாரிடம் இருந்த போக்குவரத்தை அரசுமயமாக்கி மக்களுக்காக சமூக நீதிக்காக இலவச பஸ் பாஸ் திட்டத்தை கொண்டு வந்து பேருந்து கட்டணத்தை குறைத்து அங்கேயும் ஒரு சமூக நீதியை கொடுத்த தலைவன் அல்லவா அவர். ஆரம்ப பள்ளியிலிருந்து உயர்நிலை பள்ளியிலிருந்து கல்லூரி வரை ஏழை மாணவனும் படிக்க வேண்டும் என்பதை அன்றே உணர்ந்த கலைஞர் தான் இலவச படிப்புக்காக பாடத்திட்டங்களில் சமச்சீர் கல்வியை கொண்டு வந்த சமூக நீதி காவலர் அல்லவா அவர். இப்படி சமூக நீதிக்காக உழைத்த கலைஞர் அத்தோடு நிறுத்தினாரா? தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்தை பெற்று தந்து தமிழ் காத்த காவலனாகவும் அவர் திகழ்ந்தார் அல்லவா? தமிழை வித்திட்ட வள்ளுவருக்கே உருவம் அமைத்த ஓவியர் வேணுகோபால் சர்மாவை வைத்து உருவம் கொடுத்த கடவுள் அல்லவா அவர். சமூக நீதி காவலராக திகழ்கிறார் அல்லவா கலைஞர் அவர்கள். இப்படி சமூக நீதிக்காக இதை மட்டும்தான் செய்திருக்கிறார் என்று கூறினால் அது மிகை ஆகாது. ஒரு மேடையில் பெரியாரை வைத்துக்கொண்டே நாங்கள் பகுத்தறிவு கொள்கையை ஒருபோதும் கைவிட மாட்டோம், அதே சமயம் பக்தி கொள்கையையும் கைவிட மாட்டோம் என்று கூறியதார் அவர். அதுதானே அங்கே திராவிட மாடல் ஆட்சி அல்லவா? அந்த திராவிட மாடலை தான் இன்று அமைச்சர் அவர்களும் பின்பற்றி வருகிறார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. இப்படி சமூக நீதிக்காக ஒவ்வொரு மணித்துளியும் உழைத்து உழைத்து ஓய்ந்த சூரியன் அல்ல அவர். அவர் அணைகள் கட்டவில்லை என்ற விமர்சனங்கள் பலர் மத்தியிலும் எழுந்தபோது மறைக்கப்பட்ட உண்மைகளுக்காக விமர்சனம் கொடுக்க மாணவர்களாகிய நாங்கள் துணிந்தோம். கலைஞர் அவர்களின் ஆட்சி காலத்தில் அணைகள் கட்ட 5 ஆண்டு திட்டங்கள் இல்லை, ஒன்றியத்திற்கு மட்டுமே கிடைத்த ஓராண்டு திட்டங்கள் மூலம் 42 அணைகள் கட்டிய சாதனையாளர் அல்லவா அவர்? அவர் சாதனையாளர் அல்லவா? விவசாயிகளின் துயர் தீர்க்க இலவச மின்சாரம் கொடுத்த சமூக நீதி காவலன் அல்லவா அவர்? அதை மட்டோடு நின்றாரா? பஞ்சாலை கழகம் என்பதை தொடங்கி நெசவாளர்களின் துயர் துடைத்த காவலன், உழவர்களின் விளைந்த நிலத்தில் இருக்கும் விளைச்சலை நல்ல விலையில் விற்க வேண்டும் என்பதற்காக உழவர் சந்தை அமைத்து கொடுத்த காவலன். இப்படி சமூக நீதிக்காக அவர் ஓய்ந்து ஓய்ந்து தேய்ந்து விட்டார். ஆனால் அவர் இன்றும் மறையவில்லை. அவர் எங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்? அவர் உருவாக்கிய மருத்துவ காப்பீடு திட்டத்தால் கடந்த ஆண்டு வரை உயிர் வாழ்ந்த 6,09,307 உயிர்களில் கலைஞர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அது மிகையாகாது. சமுதாய சீர்திருத்தம் எனும் சாகித்யத்தின் பல்லவியை பெரியார் பாடினார், அனுபல்லவியை அண்ணா பாடினார். நீ பாடினாய் சரணம், நாடே உன்னிடம் சரணம் என்னும் வாலியின் வரிகளால் முடிக்கிறேன். கலைஞர் வாழ்க. வணக்கம்.